கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. ஆமென். எண்ணாகமம் இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம் சொல்லுது, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. தேவனை கர்த்தனைக்கு நம்மளை பார்த்து சொல்கிறாங்க, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லைங்க நம்மக்கிட்ட, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் நம்மக்கிட்ட இல்லை. ஏன்னா வந்துட்டு நம்ம ஒரு கிறிஸ்தவங்களாக இருந்துக்கிட்டு நமக்கு மற்றவங்க வந்துட்டு ஒரு மந்திரம் செய்தாலும் செய்வனை செஞ்ச செஞ்சாலும் நமக்கு வந்து விரோதமாக ஏதாச்சும் அவங்க செய்யும் போது நம்ம இயேசு கிறிஸ்து நாமத்தினால அதெல்லாம் தெரிச்சு ஓடி போயிடுங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்து ரத்தத்தில் நம்ம கழுவப்பட்ட பிள்ளைகளுக்கு எதுவுமே பலிக்காது, எதுவுமே நடக்காது. ஏன்னா இயேசு கிறிஸ்துவோடு நம்ம இருக்கும்போது அவர் நம்மளோட கூட இருக்கிறார். அதனால எந்த ஒரு மந்திரவாதமும் நம்மக்கிட்ட நெருங்காது, அவர் நெருங்க விட மாட்டார். ஆமென். விசுவாசிக்கிறீங்களாங்க? யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறிச்சொல்லுதலும் இல்லை. ஏன்னா தேவனை கர்த்தர் நாம் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருக்கிறார். ஆமென்.